ఈవిడ కాడ ఈ కుక్కలకి మేత అన్నీ నేనే వేసుకుంటాను సార్. నా భార్య చెప్పిన ఎడారిలో వేసేసినారు.
The goat life பட பாணியில் துயர சம்பவம். குவைத்தில் இருந்து கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்ட இந்தியர். உடனே விரைந்த ஆந்திர அரசு. The goat life பட பாணியில் துயர சம்பவம். குவைத்தில் இருந்து கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்ட இந்தியர். உடனே விரைந்த ஆந்திர அரசு. சுற்றிலும் ஆள் நடமாட்டம் இல்லாமல் தனியாய் வாழ்கிறேன் என்றபடி கண்ணீர் மல்க ஒரு நபரின் வீடியோ வெளிவந்து வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோ வெளியிட்ட நபர் யார், அந்த வீடியோவின் பின்னணி என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தின் மதனப்பள்ளி அடுத்துள்ள டாய்லபாடி என்ற கிராமத்தில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தவர் சிவா. குடும்ப வறுமையின் காரணமாக வெளிநாடு சென்று வேலை செய்யலாம் என்று முடிவெடுத்து ஒரு ஏஜென்சி மூலம் 2 லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்து ஆடு மேய்க்கும் வேலைக்கு சென்றுள்ளார் சிவா. அவ்வாறு துபாய்க்கு சென்ற சிவாவுக்கு ஏமாற்றமும் பரிதவிப்புமே கிடைத்தது. அந்த துபாய் முதலாளி ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பாலைவன பகுதியில் ஒரு கொட்டகை அமைத்து அங்கிருக்கும் ஆடுகள் மற்றும் வாத்துகளை பராமரிக்க வேண்டும் என கட்டளையிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைக்கு கூட ஆள் இல்லாமல் சுற்றிலும் பாலைவனமே அவருக்கு துணையாய் இருந்துள்ளது. இந்நிலையில் விரக்தியடைந்த அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியது, இந்த இடத்தை சுற்றி மரமோ செடியோ கொடியோ என ஏதும் இல்லை. பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் எனக்கு பைத்தியம் பிடிப்பது போல் இருக்கிறது. இன்னும் 2 நாட்கள் தங்கியிருந்தால் நான் உயிருடன் இருப்பேனா என்று எனக்கு சந்தேகமாக உள்ளது. எனது குடும்பத்தினரை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று கண்ணீர் விட்டு வேதனையுடன் அந்த வீடியோவில் தான் படும் கஷ்டங்களை எடுத்து கூறியுள்ளார். இந்த வீடியோ தீயாய் பரவ ஆந்திர அமைச்சரும் தெலுங்கு தேச கட்சியின் தேசிய பொதுச் செயலாளருமான நாரா லோகேஷ் அவர்கள் சிவாவை மீட்டு நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இந்நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் ஆந்திர மக்கள் மூலம் குவைத் பாலைவனத்தில் தவித்து வந்த சிவாவை அதிகாரிகள் மீட்டு குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் அங்கிருந்து விமானம் மூலம் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நேற்று மதியம் தனது சொந்த ஊரை சென்றடைந்தார். அவரை மீட்க உதவிய அனைவருக்கும் அவரும் அவரது குடும்பத்தாரும் நன்றியை தெரிவித்துள்ளனர். துபாய் பாலைவனத்தில் சிக்கிய மலையாளி மீட்கப்பட்ட சம்பவம் நடிகர் பிருத்விராஜ் நடித்து படமாக Aadu Jeevitham என்ற தலைப்பில் வெளிவந்தது. கிட்டத்தட்ட மீண்டும் அதே போல் ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இவ்வாறு நடந்து முடிந்த இந்த நிகழ்வு வெளிநாட்டு பணிக்கு செல்வோரின் மனதில் ஒருவித கலக்கத்தை கூட பின்னாளில் ஏற்படுத்தலாம்.